இன்றைய தியானம். உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். சங்கீதம் 84:5. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கோராகின் புத்திரர் இந்த சங்கீதத்தில் கர்த்தருடைய ஆலயத்தை குறித்தும் ஆலயத்திற்குள் இருக்கிற கடந்து செல்லுகிற ஒவ்வொருவருடைய காரியங்களை குறித்தும் அவர்கள் பெற்றுக்கொள்கிற நன்மைகளை குறித்தும் எழுதி கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த 5ஆம் வசனத்தில் உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். ரெண்டு காரியத்தை சொல்றாங்க. உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம கர்த்தரில் பெலன் கொள்ளுவோம், ஆனால் நாம் பாக்கியவான்கள், நாம் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். 28ஆம் சங்கீதம் 7-8 ஆகிய வசனத்தில் தாவீது எழுதும் பொழுது, கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாயிருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன் என்று எழுதுகிறார். கர்த்தர் அவர்களுடைய பலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர் என்று எழுதுகிறார். நமக்கு ஸ்ட்ரென்த் யாருன்னா கர்த்தர் தான் பிரியமானவர்களே. கர்த்தர் தான் எனக்கும் உங்களுக்கும் பலன். உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் என்று எழுதுகிறார் சங்கீதக்காரன். உங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில நம்ம எதை ஸ்ட்ரென்த்தாக வச்சிருக்கிறோம்? என்னுடைய படிப்பு, என்னுடைய சொத்து, என்னுடைய வேலை, என்னுடைய சம்பளம், என் குடும்பம், அதுதான் எனக்கு பலன் சொல்லிட்டு இருக்கோமா? இல்லை பிரியமானவர்களே, கர்த்தரே என்னுடைய பலன். அவர் தான் நமக்கு பலனா இருந்தா நம்மளால வித்ஸ்டாண்ட் பண்ண முடியும் பிரியமானவர்களே. கர்த்தர் என் பலன், என் கேடகம், என் இருதயம் அவரை நம்பி இருந்ததுன்னு தாவீது போல சொல்லுவோம். அப்படி சொல்லுகிற நாம் ஒரு நாள் இடற மாட்டோம். நிச்சயமா சகாயம் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய இருதயம் களி கூறும். நம்ம எந்நாளும் பாட்டினால் அவரை துதிப்போம் பிரியமானவர்களே. இந்த ரகசியத்தை நம்ம கற்றுக்கொள்வோமானால் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். கர்த்தர் நம்முடைய பலனா இருக்கணும். அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். நமக்கு அரண், அடைக்கலம், பலன், கோட்டை எல்லாமே நாம் ஆராதிக்கிற பிதா, குமாரன், பரிசுத்தமுள்ள ஆவியானவர் பிரியமானவர்களே.
சகரியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்திலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனுஷன் சொல்லல பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். என்னையும் உங்களையும் பலப்படுத்துகிறவர் கர்த்தர். நமக்கு எவ்வளவு பலவீனம் இருந்தாலும் சரி, உச்ச தலைந்த உள்ளங்கால் வரை இருக்கிற பலவீனங்களை எல்லாம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய நாமத்தினாலே எல்லா பலவீனங்களையும் எடுத்து போட்டுவிட்டு நம்மளை பலப்படுத்தி அவருடைய நாமத்தை நாம தொழுது கொள்ளும்படிக்கு, அவருடைய நாமத்திலே நாம் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய கிருபைகளை நமக்கு கொடுக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் அதனால தான் 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்திலே எழுதும் பொழுது அவருடைய சரீரத்தில் ஒரு முள் இருந்தது, அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன் என்று 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சொல்றார். அதுக்கு கர்த்தர் 9ஆம் வசனத்தில் பதில் கொடுக்கிறார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூர்ணமாய் விளங்கும். அப்போ திரும்ப அவர் சொல்லும்போது சொல்றார், ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்கிறார். அது மாத்திரமல்ல, பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே பவுல் எழுதுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். இந்த நாளில் இந்த முதல் பகுதியை நம்ம தியானித்திருக்கிறோம். ஆண்டவரே, உம்மிலே நாங்கள் பலன் கொள்ளுகிற மனுஷர்களாய் மனுஷிகளாய் நாங்கள் வாழணும்னு விரும்புகிறோம். உம்முடைய நாமத்திலே, உம்முடைய வல்லமையிலே, உம்முடைய மகத்துவத்திலே ஆண்டவரே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலன் உண்டு அப்பா. எங்கள் பலவீனத்தில் உங்கள் பலனை எங்களுக்கு கொடுத்து, உங்கள் கிருபையை கொடுத்து எங்களை காத்துக்கொள்ளுங்கன்னு செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையினுடைய அறிக்கையும் சங்கீதம் 84:5 இருக்கட்டும். இந்த காலையில உச்ச தலைந்து உள்ளங்கால் வரை யார் யார் ஆண்டவரே எந்தெந்த பலவீனத்திலே இப்பொழுது உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் எல்லாருடைய பலவீனத்தையும் கர்த்தர் நீர் அவருடைய பலனாய் இருக்கிறீர் என்று மாற்றி போடுவீராக. என் பலவீனத்தை கர்த்தர் முற்றிலுமாய் மாற்றிவிட்டார், அவருடைய கிருபையை தந்தார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி அவர்கள் உம் நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்ய வேணுமாய் ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த முள் என்னை விட்டு நீங்காதான்னு சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கிற தாயாய் தகப்பனாய் சகோதரனாய் சகோதரியாய் இருந்தாலும் கர்த்தாவே என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி உம்முடைய பலனை தாரும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.